கடையம் பக்கம். இது என்ன ரக காளை? சூப்பரா இருக்கா?
இது பூர்ணி ஒட்டா மாடு, பியூர் ஒட்டா மாடு.
சுத்தமான பியூரா? எங்க வாங்கினது அண்ணாச்சி?
இது ஓசூர் பக்கம்.
ஒசூர்ல இருந்து வாங்கிட்டு வரீங்களா?
ஆமாம், ஓசூர்ல அண்ணாச்சி ஒரு ஆள் வாங்கிட்டு வந்து நம்மள அவர்கிட்ட வாங்கிட்டு.
இப்போ
நீ வயசு மொத்தத்தில் ஒரு எட்டு மாதம் கண்ணு.
வண்டி மாடெல்லாம் பழகியாச்சா?
பழக்கல பார்க்கல, காய அடிக்கல அடிக்கல இனிமே தான் எல்லாம்
காயடிச்சாச்சா? ஓ, இனிமேதான். வண்டி மாடு எவ்வளவு எத்தனை வயசுல பழக்கணும்?
இதா இது இப்போ பழக்கூடிய வயசு தான். ஆமாம், இது பண்ணி பழக்கம்.
போட்டா இதாயிரும். எவ்வளோ?
நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லுது, கொடுங்க ஒரு நாற்பதாயிரம் வந்தால் கொடுத்துடலாம்.
இருபது இருபது நாற்பது எதிர்பார்க்கீங்க.
ஆமாம்,
இதே இது நம்ம ஓசூர்ல வாங்கினா நாற்பது ரூபாய்க்கு வாங்கிடலாமா?
அங்கே வாங்க முடியாது. அங்கே விலை விலை கடுப்பில் இருக்கு. அங்கே சம்சாரி நிறைய இருக்காங்க. இங்கே வாங்க ஆள் இல்லை, அங்கே வாங்க ஆள் இல்லை.
நம்ம ஏரியால இது விரும்ப மாட்டோம். அங்க ரொம்ப விரும்புவாங்களோ?
ஆமாம், ரொம்ப வரும்.
வண்டி வாடகை செலவு அங்க.
வண்டி வாடகை செலவெல்லாம் ரொம்ப மாட்டுக்கு நம்ம சோடிக்கு மூவாயிரம் வந்துடுது.
ஆனா இது கொஞ்சம் மெலிவா இருந்த மாதிரி இருக்கு. என்ன காரணம் அண்ணாச்சி?
வா வண்டி ரோட்ல வருதுலா, வண்டியில் வந்துட்டுலாம் மாற்றி மாற்றி ஏற்றுறதுனால வாடி ஆச்சு.
கொண்டு போய் தேத்திரலாமா? ரேஸுக்கு ஆகாது, உழவு உழவுக்கு ஆகும்.
ரேஸுக்கா உழவு விளக்கம் உடங்கள் நல்லா ஒரு பிரச்சனை கிடையாது.
இது குணம்லாம் எப்படி இருக்கும்? ரொம்ப பெருசா வந்து ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சரி, உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
தொண்ணூறு இருபத்தஞ்சி எழுபது எண்பத்தெட்டு முப்பத்தொன்று.
நம்ம சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சு கொடுக்கணும்.
ஆமாம், கொடுத்துரு கொடு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். சரி, நல்ல ஹெச்எஃப் கிடாரி.
ஆமாய்யா,
ஆஹ் எத்தனை மாசம் கண்டுபிட்டியா இருக்கும் அண்ணாச்சி இது?
இவ்வளோ ஆறு மாதம் காண்டியா.
இது நல்லா வளர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பால் எவ்வளவு இருக்கும்?
ஆ, பால் ஒரு பத்து பத்து கறக்கும் ஐயா. பத்து பத்து அடிக்கும்.
வரும் பத்து பதினஞ்சு அடிக்கும்.
ஓ, நான் இருபத்தி நாலாயிரம் சொல்லுதேன் ஐயா.
எவ்வளவு சொல்றீங்க? இருபத்தி நாலு.
ஆ, இருபதாயிரத்துக்கு கேட்காங்க.
எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு? அருமையான கண்டுட்டில.
ஆமா, அருமையான வண்டி.
ஆஹ் இது பறந்துருக்கணும். எவ்வளவு நேரத்தை ஏன் நிக்குது?
இல்ல இல்ல, கொடுக்க மாட்டோம். விலையில கொடுக்க மாட்டோம். கண்ணு எப்படி கண்ணு, ஜாதி கண்ணு இல்ல, லாபம் வாங்கினாலும் லாபம்.
அப்படியா? அது என்ன ரகம் அண்ணாச்சி?
அது மோளை மோளை மோளை.
மூளை செவலை.
ஆ, செவலை மோளை. இதுவும் ஆறு மாதத்துக்கு கண்டி தான்.
இது எவ்வளவு இருக்கும்? நல்லா வளர்ந்து பால் எவ்வளவு இருக்கும்? வாய்ப்பு இருக்கும்.
அஞ்சு அஞ்சு பத்தை விடாது.
அஞ்சு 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 ரேஞ்ச் இருக்குண்ணா.
ஆமா,
வெயிலுக்குலாம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா?
வெயிலுக்கு வேஞ்ச கண்ணுட்டி தான், விவசாய கண்ணுட்டி தான்.
மேய்ச்சல் நல்லா இருக்கும்.
மேய்ச்சல் நல்ல கண்ணுட்டி.
எவ்வளவு சொல்றீங்க இது விலை?
நான் ஒரு பதினெட்டாயிரம் சொன்னேன்.
பதினெட்டு.
ஆமா.
நான் கொஞ்சம் விலை கூண்டமா இருக்கா?
இல்ல இல்ல, பன்னெண்டு பன்னெண்டு கொஞ்சம் தர மாட்டேன்.
அப்படியா?
ஆமா, முடிஞ்ச ஒரு பதினேழுலாம் கொடுத்துடலாம்.
பதினஞ்சு ரூபா கொடுத்துடலாமா? பதினேழு எதிர்பார்க்கீங்க.
ஆமா, லாபம் தான், நல்லா வளர்த்தா லாபம்.
பருவத்துக்கு வர்றதுக்கு
இன்னும் ஒரு ஆறு மாசம் ஆகும்.
ஆறு வருஷம் ஒரு வருஷம் ஆயிரம்னா கிட்டத்தட்ட.
ஆயிரம் ஆயிரம். இன்னைக்கு ஒரு நாலு மாடு கொண்டாந்தேன், ரெண்டு கண்ணுட்டி கொண்டாந்தேன்.
வியாபாரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல, பரவாயில்ல, நாலு பரவாயில்ல.
நார்மலா இருக்கு. ஆனா இது ஹெச்எப் கண்டுட்டு அருமையான கண்டுட்டினா.
ஆமா ஆமா, அதான் வாங்கிட்டு போறதுக்கு வீட்டுல சீதை தங்கம் பணம் கொட்டு வந்து கழுவு மூளை பக்கம் ஐயா.
சரி, எந்த ஊர் வியாபாரி நீங்க?
ஆ, சிங்கம்பட்டி.
ஒரு காலை வாங்கிட்டு போறீங்க ரேஸுக்கா?
ஒத்த காலம் நம்மகிட்ட கிடக்கு, அதான் ஒத்த காலம் பிடிக்கும் தான்.
என்ன பயன்பாட்டுக்காக?
வய விவசாயத்துக்கு தான், உழதுக்கு வண்டி அடிக்க.
விவசாயம் இப்ப நெருக்கிட்டுல முடிச்சிட்டலாம். நம்ம ஏரியால முடிய போதுல.
அடுத்தால இப்போ தண்ணி விடுவாங்களா?
இப்போ ரெண்டாம் பருவம்
ஆ, இது முப்பத்தி அஞ்சு சொன்னாங்க,
கடைசியில முடிஞ்ச வேலை.
முப்பத்தி ரெண்டு.
என்ன ரகம் என்னாச்சு இது?
இது வந்து மதுரை. ஆமா,
ஓகே, எப்படி இருக்கும்? எழுபது கிலோ ஜம்பு இருக்குமா?
நல்லா இருக்கும்னு நினைச்சிருக்கோம், பார்ப்போம் எப்படி இருக்கு.
ஜோடி பொறுத்தம் அதோட நீங்க ஒண்ணு வச்சிருக்கீங்களா? அது சரிதானா?
அதோட இது கொஞ்சம் பொடி மாடா இருக்கு, கொண்டு போய் தான் கதி ஆகணும்.
தேத்திருவீங்க.
ஆமா,
எல்லாரும் டிராக்டர் மாறிட்டாங்களா?
டிராக்டர் மாறினாலும் நமக்கு இது எந்த ராய்க்கு.
கூடையில கூடையில போய் இவ்வளோ இருக்கலாம்.
மாடு வேணும் அண்ணாச்சி.
ஆமா,
மாடு வளர்த்து நம்ம உழவு அடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆளுக்குள்ள சம்பளம் கிடைக்குமா? அப்படி செய்யலாம் முடியுமா?
சொந்த ஜோலி இருந்தா தான் கொஞ்சம் ராய்க்கு. மெனக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. சொந்தத்துக்கு கொஞ்சம் வேணும்.
இது நல்ல வேலைக்கு உண்டான மாடு. இந்த ஆ மர அடி தொழி அடி உழவுக்கு உண்டான மாடு, நல்ல இள மாடு.
அப்படியா?
இது இன்னும் அஞ்சு வருஷம் பத்து அஞ்சு வருஷம் ஓடும்.
இந்த நாட்டு மாடா வளர்க்காங்களா?
ஆமா,
அது எப்படி லாபம் தானே அண்ணாச்சி?
லாபம் தான்.
லாபம் தான்.
உங்ககிட்ட நாட்டு மாடு இல்லையா?
நம்மகிட்ட கிடக்கு பஸ், ரெண்டு பஸ் கிடக்கு.
எத்தனை அண்ணாச்சி? இல்ல நாட்டு மாட்டு பால் குடிச்சா நோய் வராது அப்படி இப்படிங்க. உங்க அனுபவம், உங்க ஊர் அனுபவம் எப்படி சொல்லுங்க லைட்டா.
ஆமா, உண்மைதான்.
ஆ,
உண்மை தானே? ஆமா, நல்லா இருக்கும். நாட்டு மாட்டு பால் நல்லா இருக்கும்.
சுகர் பிரஷர் அந்த இதெல்லாம் வராது உங்க ஊர்ல யாருக்கும் இல்ல ஓரளவுக்கு.
அது ஒண்ணும் வராது. ஆமா.
மாடு பாலாமடைக்கு போகுது.
பால் மடிக்கட்டு எப்படி இருக்கு? மடிக்கட்டு ஜம்முன்னு இருக்கு.
மடிக்கட்டெல்லாம் நல்லா இருக்கு, ஜம்முன்னு இருக்கு.
காம்பு என்ன காம்பு அண்ணாச்சி?
முட்டை கா முட்டை காம்பு.
முட்டை காம்பு. எப்படி இருக்கு முட்டை காம்பு?
மா மாடு நல்ல மாடு.
நல்ல மாடு.
அது பதினோரு லிட்டர் சொல்றாரு.
ஆறு அஞ்சு இருக்குமா?
ஆமா இருக்கு, ஒன்பது லிட்டர் குறையாது.
அஞ்சு நாள் கணிப்பு.
முப்பத்தி ஏழு ரூபா சொன்னாரு.
ஆ
நான் முப்பது ரூபாய் கேட்டேன்.
ஆ
அப்ப கடைசியில் இப்ப முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு.
நல்ல ஜாதி மாடு, சிந்து.
இந்த காம்புக்கு தாங்க காசோ.
காம காம்புக்கு தான் காசு.
கறவை இருக்கும்னா
கறவை இருக்கும். ரெண்டாயிரத்து கிடாரி. நல்ல புல்லு மேய வைக்க நல்ல மாடு.
வெயிலுக்கு பிரச்சனை இருக்காது.
ஆ வெயிலுக்கு தாங்க.
சுழி சுண்டு எல்லாம் பாத்தீங்களா? செக்அப் பண்ணிடலாம்.
எல்லாம் செக்கு பண்ணி நல்லா ஒரே சுழி தான், தன் சுழி தான்.
ஆ,
கண்ணுக்குட்டி இல்லை, கைவளம். தண்ணி அடிச்சா கறக்கும்.
குணத்துக்கெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
குணம்லாம் நல்ல குணம்.
யார் அண்ணாச்சிக்கு தானா? அப்படியா? விவசாயி தான் நீங்க?
விவசாயி தான். மாடு நேரம் பிடிச்சிருக்கு.
கொஞ்ச நேரத்துல வாங்கணும் வந்துடும்.
ஆமா,
கருப்பு வெள்ளை.
கருப்போல பிடிக்காது. இது கொஞ்சம் கரிஞ்சோளம் மாதிரி பிடிச்சிருக்குல்ல, அதான் கரிஞ்சோளம்.
கரிஞ்சவளை தான் பிடிக்கும்.
நம்ம வீட்டில் கரிஞ்சோளம் தான் கிடக்கு.
ம்,
அதான் கரிஞ்சோளம் வாங்க.
ஒரே நேரமா வேணுங்க.
மேய்ச்சலுக்கும் போகுமா?
மேய்ச்சலுக்கு போவோம். நம்ம மாடு கிடக்கலாம், நல்லா தான் இருக்க மாதிரி இருக்கு.
குணங்கணெல்லாம் நல்லா இருக்கா?
நம்ம அங்கே போய் கறந்து பார்த்தா தான் தெரியும். பார்க்கறதுக்கு இடம் தெரியாது.
முதுகுலாம் சுழிய பார்க்கணும்னா
இதா இருக்கலாம், இதுதான் ஒரு துளி.
அதான் இருக்கா. ஒரு
அப்படியா? கேரளாக்காரங்க சுழியா பார்க்க மாட்டேங்காங்களா?
நாமும் பார்க்க மாட்டாங்க, நாம பார்ப்பாங்க.
இல்ல அறுப்புகளை வளர்ப்புக்கும் அவ்வளவு பார்க்க மாட்டேங்காங்களா? நம்ம தமிழ்நாட்டுல சு ஆ
அவங்களுக்கு கறவை தான் இருக்கணும், பால் கறக்கணும்.
ஐயா, பால் கறவை இருக்கணும், எப்படி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது.
ம்
மாட்டை கொண்டு போய் நம்ம அழகா போடுறோம், வீட்டில் கொண்டு போடுறோம்.
கண்டிப்பா லட்சணமா இருக்கா அண்ணாச்சி ஜம்மண்டு?
மாடு நல்லா இருக்கு, பார்க்கறது நல்லா இருக்கு, வாங்கியிருக்கோம். என்னம்மா
எத்தனை மாடு வளர்க்கீங்க ஊர்ல?
நம்மகிட்ட ஒரு ஏழு எட்டு மாடு இருக்கு.
மாடு வளர்ப்பு எப்படி எனக்கு உண்மையில லாபம் தானா?
மாட்டுல ஒன்றும் அவ்வளோவெல்லாம் லாபம்னு சொல்ல முடியாது. நமக்கு வயக்காடு இருக்கிறனால அந்த புல்லுகள் போட்டுக்கிட்டு கழிவை போட்டுக்கிட்டு இருந்து கறந்து கிடக்கு.
ஓ ஓ
வைக்க இருக்கு.
வைக்கல் இருக்கு.
இட வசதி இருக்கு மாடுக்கு.
ஆமா ஆமா. வேற மேய்ச்சலுக்கு வந்து நம்ம இறை தான் போடுது, கையேற தான் போடுது.
கருங்குளம் என்ன ரக கால தமிழ் ஜம்முன்னு இருக்க?
தாங்க.
காங்கேயம் ஒரிஜினல் தானா?
ஆமா, விவசாயத்துக்கு.
என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க? விவசாயம், உழவு.
ஆமா,
ஒரு லட்சம் ஒரு லட்சம் மதிப்பு எப்படி இருக்கு அண்ணாச்சி?
காலை நல்லா தான் இருக்கு. பார்த்தாலே காலை பார்த்து பிடிச்சிருக்கலாம்.
லுக்கா இருக்குண்ணா, பாக்க தோரணை இருக்குது.
ஆமா
வயசு எத்தனை வயசு அண்ணாச்சி? ரெண்டு ரெண்டு பல்லு தான்.
ஆமா ஆமா.
பையன் வளர்த்து வளர்த்து விற்பீங்களா? யாரும் கேட்டா கொடுத்துருவீங்க. எவ்வளோனா கொடுப்பீங்களா இது கேட்டா?
இப்போ ஆசையை பிடிச்சிட்டு போதில்ல, கிடக்கும் வீட்டுல தான்
இது கொஞ்ச நாள் வச்சுக்கிடணும்னா.
மயில
மயிலை ரெண்டு மேட்ச் சரியா இருக்கா? உயரம் உயரம் எம்முன்னு இருக்குது. செக்கப் பண்ணிடலாம். நட கெட்டா எல்லாம் பாத்தியா?
அதெல்லாம் பார்த்து
குணத்துக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
பால் மாடு தான் நிறைய வந்திருக்கு, காளை மாடு குறவா வந்திருக்கு.
ஆஹ் மேலப்பாளையத்துக்கு கிளம்புற அவ்வளோ வர மாட்டேங்க. என்ன நம்ம
ஆமா,
விவசாயம் நின்று போச்சு இல்ல, யாரு போய் மாடு செடியும் களமாடு ஆமா, டிராக்டர் மாதிரி ஆயிடுச்சு.
எல்லாம் டிராக்டருக்கு மாறிட்டாங்களா?
அதெல்லாம் ப- விவசாயம் அழிஞ்சு போச்சு.
இல்ல மாடு வச்சு நீங்க உழவு உழவு உழுதுன்னு வச்சுக்கலாம், சம்பளம் ஏதாவது கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
சம்பளம் வந்து எழுநூறுவா தருவாங்க. அதுவும் நல்ல நிலமா தரதுக்கு கஷ்டப்படுத்தாங்க.
மாட்டுக்கு எவ்வளவு செலவாகும் ஒரு நாளைக்கு?
மாட்டு செலவுல மாடு மேய்ச்சிட்டு வரும், கழனி ஒரு அஞ்சு விட்டு கழனி தண்ணி வரும் குடிக்கும்.
இப்ப புண்ணாக்கு ஏதாவது கொடுக்கணும்ல, ஒரு நூறு இரநூறு பருத்தி கொட்டை போடணும்.
ஆ, பத்து கட்டை போடும்.
கொடுத்தா காலமாடு காலமாடு தான் இருக்கும்.
ஆமா, வேற லாடா கட்டணும். ஆ.
லாடம் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுங்காங்களே.
ஆமா, ஆயிரத்தி இரநூறுவா.
நான் ஒரு லாடம் கட்டினா எவ்வளவு நாளைக்கு ஓடும் அண்ணாச்சி?
ஒரு மாசம் ஓடும்.
பழவூர் ஹெச்எஃப் ஹெச்எஃப் கிராஸா?
ஆ ஆமாம் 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 சொன்னாலும் முப்பத்தஞ்சு முப்பது.
கருப்பு வெள்ளை மாடு ஒரு கண்ணுக்குட்டி. ஆ அப்புறம் வாங்குனது முப்பது. பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சியில?
பால் பத்து லிட்டருனா எத்தனை லிட்டர் இருக்கா தெரியல.
உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்? எய்மு விவசாயி தான் நீங்க.
விவசாயி தான்.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
கொட்டகுண்டி
பட்டை கண்ணுக்குட்டி. இது எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல்ல வளர்க்க போறீங்களா?
மேய்ச்சல்ல வீடு வைக்கெல்லாம் இருக்கு. விவசாயி தான்.
விவசாயி தான். எத்தனை மாடு வளர்க்கீங்க?
நான் அஞ்சாறு மாடு வளர்க்கேன்.
மாடு வளர்ப்பு உண்மையிலே லாபம் தானா?
எனக்கே நம்ம பொழப்பு வேணும்ல சார். விவசாயிக்கு அதான் பொழப்பு.
மாடு வளர்த்து பழகியாச்சு, இனி வளர்க்காம வளர்க்காம நிற்க முடியாது.
ஆமாம் ஆமாம் சரி.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு போயிட்டு இருக்கேன் உங்க ஏரியால?
அங்கே நாற்பது ரூபா போகும்.
நாற்பது ரூபா. அப்ப பரவாயில்ல, மோசம் இல்லை.
ஆமாம் சரி ரைட்டு.
ஓ, நீ முப்பது ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க, உங்களுக்கு எப்படி தெரியுது இது விலை?
தெரியுது கொடுத்தது கூட தான் என்ன செய்ய.
ஆ கொஞ்சம் கூட மாதிரி தான் தெரியுதுண்ணே.
ஆமாம் ஆமாம் கரெக்டாக.
இருபத்தஞ்சு ரூபானா கரெக்டா வரும் நம்ம ஏரியா உள்ளதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
இது பால் அங்க கொண்டு போய் தேத்திருக்கீங்களா நல்லா?
இல்லை இல்லை, ஆமாம், கடைக்கு தான். கடைக்கு பால் பால்.
ஓ கடைக்கு குடிப்பீங்களோ?
ஆமாம் ஆமாம்.
அண்ணாச்சி, இது பால் எப்படி திக்கா இருக்குமா எப்படி என்ன அது?
எதுவும் தெரியல, பரப்பா தான் தெரியும். கருப்பு காம்பம்.
கருப்பு காம்பு, கருப்பு காம்பு நல்லா கறவை இருக்கும்னு சொல்லுவாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்லா இருக்கும். சந்தைக்கு வந்து அருமையான காளைங்கன் கண்ணுக்குட்டியான வயசு என்ன அண்ணாச்சி? இதுக்கு எத்தனை மாசம் இருக்குது?
ரெண்டு பத்து மாசம் கண்டு,
ஓகே, என்ன கலர்?
ரெண்டு செவலை, ரெண்டு நல்லா கா உழவுக்காகவும் நல்லா காங்கை கண்டு, ரெண்டும் வடகத்தி கண்டு சொல்றது.
செவலை. உழவு உழவுக்குலாம் ஆகுமா? இது எங்க வாங்குனது?
சேலம் பக்கம் வாங்கின கண்டு.
வடக்கு உள்ளதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உடனே அடிச்சாச்சா? காய் அடிச்சாச்சா?
இல்லை காய் அடிக்கல. ரெண்டு பத்து மாசம் தானே ஆகுது.
எத்தனை மாசத்துல அடிப்பாங்க?
ரெண்டு பல்லு போடுற பருவத்தில் அடிக்கலாம்.
எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை ரெண்டு சேர்த்து.
முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்லுது. ஆமாம், இருபத்தாறு வரை கேட்டு நிக்கி.
நம்ம சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் பார்த்து கொடுக்கணும், அனுசரிச்சு கொடுக்கணும்.
கண்டிப்பாக கொடுப்போம்.
சரி, உங்க நம்பர் சொல்லுங்களேன்.
Six three eight four eight double nine six five six.
ah ah Okay, எந்த ஊர் வியாபாரி நீங்க?
ராதாபுரம். வண்டி வண்டிக்கு நல்லா இருக்கும் ரெண்டும்.
வாங்கிட்டு போனா எப்படி லாபம்? ஆ
வளர்த்தா ஒரு பெரிய முதலாகும் ரெண்டும்.
ஓ, நல்ல பருவட்டம் வருமா?
ஆ நல்ல பருவட்டு கண்டா வரும்.
வடக்கு உள்ளது, வடக்கு உள்ளது எப்படி இருக்கும்?
வடக்க உள்ளது
சேலம் சைடுல உள்ளது எப்படி இருக்கும்?
கண்டுகள் நல்ல கண்டுகள், நல்லா தா உயர நீளத்துல நல்ல கொம்பு தலை செட்டில் நல்ல கண்டா வரும். நல்ல வால்குறான கண்டு.
தரமான. ஆ, வாங்கிட்டு போனா லாபம் தான்.
வளர்த்த அன்னைக்கு ரெண்டும் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு காலை ஆகும்.
அப்படியா?
ஆமாம், நான் நவ்வால் பல்ல ரெண்டும் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு காலை ஆகும்.
கொம்பு அமைப்புலாம் நல்லா இருக்கா?
நல்ல கொம்பு தலை.
செவலை தான் சிலருக்கு பிடிக்கும்ல.
செவலை ரொம்ப ரேர் கலர். மயில கண்டு உடனே கிடைக்கும், செவலை கிடைக்காது.
இப்போ கிடைக்காதா? கிடைக்காது. அங்க இந்த ஒரிஜினல் தான் ரெண்டுமே.
வடக்கத்திக்காங்க
மேட்ச் சரியா இருக்கா? ஒரு உயரம்
ரெண்டு ஒரு போல இருக்கும். ஜோடி பொறுத்ததுல ரெண்டு ஒரு போல இருக்கும்.
இது எங்கள் திசையான பக்கம் ஆடையாள்புரம். இல்லை, உங்கள் விற்கிறதுக்கு தான் கொண்டு வந்திருக்கோம்.
ஒரிஜினல் நாட்டு மாடா?
நாட்டு மாடு தான்.
என்ன ரகம் அண்ணாச்சி?
காங்கேயம் கிராஸு.
கிராஸ்.
ஆமாம்.
திமிழ் கொஞ்சம் குறவா இருக்கும்.
ஆ, நாங்கள் முப்பத்தி ஏழு ரூபா சொன்னோம்.
எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு?
கேட்குறது முப்பத்தோரு ரூபாய்க்கு கேட்காங்க.
பால் எப்படி இருக்கும்?
பால் ரெண்டு நேரமும் ஆறு ஆறு லிட்டர் பால் இருக்கு.
இருக்குமா? நாட்டு மாடுனா குறையா இருக்குன்னு சொல்லுவாங்களா?
ஆமா,
தாங்க
அது வீடியோவோட இருக்கு, அது காமிக்கலாம்.
ஆ
பால் கேரண்டி ஆறு லிட்டர் பால் இருக்கு.
இருக்கு.
ஆமா.
மாடு மட்டுமா? மாடுக்கு கண்ணுட்டி உண்டா?
அண்ணா இருக்கு, வெள்ளை கண்ணுட்டி, கண்ணுட்டி காமிங்க.
ஓ, கண்ணுட்டி அங்க கிடக்குதோ?
அண்ணா வண்டியில கிடக்கலாம். கண்ணுட்டி காளைங்கண்ணு.
ஆ, இது குணத்துக்கு எப்படி இருக்கும்?
குணத்துக்கு நல்ல மாடு, குணத்துக்கு தங்கம் தான்.
ஆ, போய் ஒரு வாரத்துல பழகிருமாண்ணா?
ஒரு வாரத்துல வரல குணத்துக்கு அப்படியே மாடு ஒரே நாள் தான் நல்ல மாடு.
ஆ, ஒரே நாள் தானா?
ஆமா.
ஆ, ஆனா தடை காமிங்க பாப்போம் மக்களுக்கு.
தடவைன்னா நாட்டு மாடு, நம்ம சிந்து மாட்டை மாதிரி அப்படியே நிக்காது. நம்ம வீட்டுல போய் நம்ம ஒரு ஆளு தனியா போய் தடவை பார்த்தா நிக்கும். இப்ப மாட்டை அதுல கட்டிட்டு கண்ணுட்டி விட்டு கறந்தா அது பாட்டு நிக்கும்.
ஓ ஓ நான்
இப்ப நாலு பேர் கூடி நிக்கிறனால அது களையதான் செய்யும். நாட்டு மாடுல அதோட குணம் காமிக்கும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ
முதலாளி யாரு மற்ற ஆள் யாரும் கரெக்டா நாட்டு மாடு தெரியும்.
ஆ அதான் மாட்டுல எந்த தப்பும் கிடையாது.
எத்தனாவது ஈத்து?
ரெண்டாயிரத்து மாடு அதுதான்.
ஆன்லைன்ல வித்துருவா.
அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு ஐம்பது முப்பத்தி நாலு இருபத்தொன்னு.
ஆ, எவ்வளோனா கொடுக்கலாம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கடைசியா?
கொடுக்கு நாங்கள் முப்பத்தி ஏழு ரூபா சொன்னோம், முடிவா முப்பத்தஞ்சு ரூபானா கொடுக்கறது.
முப்பத்தஞ்சு எதிர்பார்க்கீங்க.
ஆமா,
முப்பத்தஞ்சு ரூபா அவங்களுக்கு லாபம் தானே? வாங்குறவங்களுக்கு லாபம் தானே?
வாங்குறவங்க லாபம் தான். இது காரி பஸ்.
காரி பசுனா ஏன் நாட்டு மாடுக்குன்னு ஒரு டீம் வருவாங்களா வாங்கிக்கன்னு சொல்லி வந்திருக்காங்களா இன்னைக்கு ஆட்கள்?
ஆமா, அது கேக்குறாங்க, நிறைய பேர் கேக்குறாங்க,
ஆ,
ஆனா பயப்படுறாங்க. ஆமா
குறைச்சு குறைச்சு கேட்காங்களோ?
ஆமா, முப்பது ரூபாய்க்கு கேட்காங்க, முப்பது முப்பத்தோரு ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்காங்க.
எந்த காரணத்தும் மூணு ரெண்டு அஞ்சு லிட்டர் தப்பு இருக்காது.
ஆறு லிட்டர் பாலுக்கு தப்பு கிடையாது. ஏன்ட்ட செல்லுல வீடியோட இருக்கு, அதே காமிச்சிடலாம். இல்ல.
ஆமா ஆமா, இது ஒரு வருஷம் முடிஞ்சிட்டுது, முடிய போகுது.
கிடாரி கண்ணுட்டியா? எத்தனை மாசம் கண்ணுட்டியா இருக்கும் அண்ணாச்சி? ஒரு வருஷம் முடிஞ்சு ஒரு வருஷம் முடிஞ்சிருக்குமா? வளர்ச்சி இல்லையா?
ஆமா, வாடி கிடக்குதுன்னா வளர்ப்புக்கேத்த கண்ணுட்டி. ஆ, அவர் நாலரை சொன்னாரு, மூணே முக்கால்.
ஆ, மூணே முக்கால்.
ஆமா,
ஆ, வாங்கின உங்களுக்கு லாபம் தானா?
அது ஏதாவது வளர்க்க கொடுக்கலாம்.
யாரும் கேட்டாலும் கொடுத்துருக்கீங்களா?
ஆமா, அது என்ன நாலு ரூபா நாலே காலு.
எவ்வளோனா கொடுப்பீங்க? அப்படியா?
ஆமா இருக்கு.
உங்க நம்பர் எதாவது இருக்கா? ஆ, சொல்லுங்க பாப்போம் நம்பரை.
தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தி நாலு பதினாலு அறுபத்தி மூணு எழுவத்தொம்போது.
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நாலாயிரம் ரூபா கொடுத்துடலாம்.
ஆ ஓகே.
சூப்பரா. சரி, வளர்ந்துச்சுன்னா எவ்வளவு பால் இருக்கும் அண்ணாச்சி?
அது நல்லா பால் இருக்கும். எப்படி வாங்கினா அழகா வளரும்.
லாபம் தான்.
பாடி கிடக்கு, நல்ல இதாயிரும்.
ஆ,
சுழி துண்டு எதுவுமே கிடையாது.
சுழியெல்லாம் சுத்தமா இருக்கு. மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும் அது?
நல்ல மேயம், பாடி கிடக்காமா.
அப்படியா?
நல்ல கண்ணுட்டி, நல்ல கலர் கண்டுதான், ஜர்ஜி கண்ணுட்டி.
நல்ல கண்ணுட்டி. என்ன ரகம் இது? ஜாதி தான்.
ஆமா, வளர்க்கணும்.
வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்கும்.
இது கூட ஒரு கண்ணுட்டி போட்டா டாப்பா இருக்கும். இப்படி கண்ணுட்டி கொடுத்து பெரிய மாடு நாற்பதாயிரம் ரூபாய் மாடு இருக்கு வளர்த்துருக்காங்க.
இப்போ ஒத்தையில கிடந்தா ஆ ஒரு ஆறு மாசம் வளர்த்து வித்தாலும் லாபம் தான்.
ஆமா, இவர் கோழியே இந்த விலை சொல்லுதான் பரவாயில்ல. எப்படி
பொடி ஆட்டுக்குட்டியா நாலாயிரம் ரூபாங்க.
நல்ல கலரு, நல்ல கலர் கண்டு, பிஸ்கட் கலரு, புள்ள ஜெர்சி கண்ணுட்டி.
ஆ,
வளர்க்கணும் வளர்க்கணும், வளர்த்தா காசு தான்.
ஜம்முன்னு இருக்கும்.
நாங்க நாலு நாலரைக்கு ஒரு காலைக்கு போக மேல வச்சு மாத்திடுவோம்.
இதே மாதிரி காளைங்க எடுக்குமா மேல கொண்டு ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு வச்சு மாத்திடுவோம்.
ஆ ஓ, கைமாத்தி விட்டுறீங்க.
ஆமா.
வடுகன்பட்டி கிராஸ்.
நாடு கிராஸோ?
ஆமா.
கொஞ்சம் முகம் ஜாடா இருக்கா?
ம் காளைங்கண்ணு பால் மூணு ரெண்டு அஞ்சு லிட்டருங்க.
என்ன கண்ணுக்குட்டி
கறந்த கறந்தாதான் தெரியும்.
அவங்க சொன்னது?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னா இருபத்தி மூணு ரூபா வாங்கிருக்கு.
இருபத்தி மூணு.
ஆமா, வீட்டு பாலுக்காண்டி ஆசைப்பட்டு வாங்கியிருக்கு.
ஏன் வீட்டுல ரெண்டு பாக்கெட் பால் வாங்கி குடிக்க வேண்டியதானே?
அது மாட்டுல கறந்த மாதிரி இருக்கல்ல, பாக்கெட் பால் அவ்வளோ இது டேஸ்ட் இருக்கு.
ஆ, இது இருக்கா? சத்து கிடையாது.
ஆமா, அஞ்சாயிரத்து தின்னும். அது எத்தனை இது தெரியல, அஞ்சாயிரத்து தின்னும்.
பஞ்சாயத்துல இன்னும் எத்தனை வச்சுக்கலாம் அப்போ?
அது மாடு பத்து இது வர வச்சுக்கலாம்.
ஓ, நம்ம கவனிக்க பொறுத்து இருக்கு.
கவனிக்க பொறுத்து இருக்கு.
கொஞ்சம் மெலிவா இருந்த மாதிரி இருக்குண்ணே.
ஆமா, மெலிஞ்சிருக்கு. உண்ணி
உன்னைக்கு என்ன பண்ண போறீங்க போய்?
ஊசி போடும்.
அப்படியா? மாட்டாஸ்பத்திரி கொண்டு ஊசி போடணுமா?
மாட்டாசியில ஊசி போடும்.
நாங்கள் வள்ளியூர் வாங்கிட்டு போகிறோம்ண்ணே.
வியாபாரியா சம்சாரியா நீங்க?
நாங்கள் சம்சார் தாம்ண்ணே.
இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க, எத்தனை லிட்டர் பால் இருக்கும்?
ஏழு லிட்டரு இருக்குண்ணே. கருப்பு வெள்ளை எங்களுக்கு கிடைக்கல, ஒரு மாடு கிடைச்சது வாங்கணும்.
ஓ, ரெண்டுமே உங்களுக்கு தான்.
ஆமாம்.
ஆ, இது எவ்வளவு சொன்னாங்க? முடிஞ்ச விலை?
இது முப்பத்தஞ்சு சொன்னாங்க.
ஆ, முடிஞ்சது முப்பது.
முப்பது.
பால் எவ்வளவு சொன்னீங்க?
பால் ஏழு.
நாலு மூணு ஏழு.
ஆமாம்.
ஓகே. சென்னையா இருக்குமா மாடு?
எனக்கு இப்போ தான் இன்னும் சேர்க்கலாம், சேர்க்கக்கூடிய பருவம் தான். கருப்பு வெள்ளை நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம்.
ஆமாம்.
ஆ, அதுக்கு குறைக்க முடியாதா அது?
இது அது நாற்பத்தஞ்சு சொல்லி அஞ்சாயிரம் கொஞ்சம் குறைச்சி வாங்கிருக்கு.
ஆ, பால் எவ்வளவு இருக்கும் அது?
பால் அது எட்டு லிட்டரு இருக்குன்னு சொல்லிருக்காங்கண்ணே. நாங்கள் கறந்து பார்த்தா தான் தெரியும்.
ஆ, இதுவும் அதுவும் கிட்டத்தட்ட ஒண்ணு ஒரே ஒரே தான் பால் சொல்றியா?
ஆமாம்,
ஆ, இது பால் கூடுமா இன்னும் கொண்டு போய்?
இது கூடும். நாங்கள் இனிமே அங்கே போய் வச்சு பார்த்தா தான் தெரியும் எங்களை ஏமாத்துறாங்களா ஏமாத்தலையா அப்படிங்கிறது தெரியும்.
ஆ, சந்தையில வாங்குறது எப்படி இருக்கு அண்ணாச்சி?
சந்தையில ரெண்டும் செய்யும்ண்ணே.
ஆ, சில நேரம் நல்லதும் வரும்.
நல்லதும் வரும், வராமையும் இருக்கும்.
ஆ, இது எப்படி வளர்க்க போறீங்க? வளர்ப்பலாம்.
வளர்ப்பு தட்டை வச்சிருக்கோம்.
ஆ, தீவனம் எல்லாம் வச்சிருக்கீங்களா?
தீவனமெல்லாம் நல்லா இருக்கு.
ஓகே.
தோப்புக்குள்ள கொண்டு போட்டு வளர்ப்போம்.
மேய்ச்சலுக்கும் போமா?
மேய்ச்சலுக்கு மேய்ச்சலுக்கு போகாது, தொழு விட்டு போகாது.
துளு விட்டு வெளியே வராது.
வராது வராது வராது.
அப்புறம் நீங்க இன்னொரு ஹெச்எப் வாங்கிருக்கலாமே.
இல்லை அந்த அளவுக்கு இல்லைண்ணே, இதே போதும் நமக்கு. இது மூணாவது இதுண்ணே.
தோல் எப்படி இருக்கு பாப்பா? தோல்லாம் நல்லா இருக்குமாங்க?
ஆ, வாவா தோல் தான்.
தோல்லாம் ஜம்முன்னு இருக்குதுண்ணே.
தோல் நல்ல தோல் தான்.
எத்தனை மாடு வாங்கணும்னு வந்தீங்க?
மூணு மாடு தான் வாங்கணும்னு வந்தோம், நாலு மாடு வாங்கியிருக்கோம்.
அப்படியா? இது ரெண்டு, வேற ரெண்டு?
அண்ணா ஒன்று வண்டியில ஏறுதலாம், இதுல நிற்கிறது நாலு.
ஓ, அதுலான நாலும்.
ஆமாம்,
மாடு எத்தனை மாடு வளர்க்கீங்க அங்க?
நாங்கள் இருபது மாடு போட்டிருக்கோம்.
மாடு வளர்ப்பு இப்ப எப்படி போகுது? எனக்கு லாபத்துல போகுதா?
லாபம் லாபம் இருந்தால் ஏன் கஷ்டப்படணும்? லாபம்னு கிடையாது.
பழைய
எங்கேயோ அங்கே புண்ணாக்கு கொடுத்தோம், சாப்பிட்டோம், தின்னோம்னு போவோம். வேற அங்கே என்ன கிடைக்கும்?
ஆ தீவன செலவு எல்லாம் கூடுதோ?
ஆமாம், புண்ணாக்கெல்லாம் கூடுதல், ஆள் சம்பளம் கூடுதல், எல்லா ரேட்டு கூடுதல் தானே. எல்லாம் அதில் தானே பார்க்கணும்.
இருபது மாட்டுக்கு எத்தனை பேர் போட்டிருக்கீங்க ஆளு?
நாங்கள் நாலு பேர் பார்க்கணும்.
ஓ, நீங்க வீட்டுல ரெண்டு பேரு, அவங்க வெளியே வெளியே ரெண்டு பேருனா.
ஆமாம் ஆமாம்.
சரி, எவ்வளவு ரேட்ல போயிட்டு இருக்கிறது ரேட்டு?
இல்லை ஒரு முப்பத்தஞ்சு கறவைக்கு தான் மொத்தம் தானே கொடுப்போம்.
ஓ, அவங்களே வந்து கறந்து எடுத்துட்டு போயிருவாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்ல நாற்பது ரூபாய்க்கு குறைஞ்சாச்சா கட்டுப்படி ஆகாதா?
என்ன செய்ய, வேற பொழைப்பு இல்லலாம், இதுதான் பொழைப்பு.
மாடு வளர்த்து பழகியாச்சு.
ஆமா, இது விட்டா வேற நமக்கு தொழிலும் தெரியாதெல்லாம்.
சரி, நன் ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி அண்ணாச்சி?
போட்ட கண்ணுக்குட்டி
பட்டை கண்ணுக்குட்டி. பால் எவ்வளவு இருக்கும்?
பத்து இருக்கும்.
அஞ்சு அஞ்சு பத்து.
ஆமா,
பத்து கறந்தது. எ- எத்தனாவது ஈத்து?
மூணாயிரத்து.
மூணாவது. என்ன ரகம் அண்ணாச்சி? வாய் பக்கத்துல இருக்கீங்களா? என்ன ரகம்?
சிந்து சிந்து முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுதோம்.
எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை ஆ, மக்கள் எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு நிலவரம்?
இருபத்தி ஏழு ரூபாய் கேட்காங்க.
ஆ, எவ்வளவுனா கொடுக்கலாம் வாய்ப்பு?
முப்பது ரூபா கொடுத்துடலாம்.
முப்பது ரூபா தாண்டணும். ஏய், அலங்கார பேரி.
இருந்து வரோம். ஆ, ஒரு கண்ணுக்குட்டி, கோட்டை கண்ணுக்குட்டி.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி அண்ணாச்சி? பொட்டை ஆ,
மாடு வந்து ரெண்டாயிரத்து மாடு, இரு பிளாட்டு மாடு.
என்ன காரணம் இரு பிளாட் வாங்கிட்டு போறிய?
இதுதான் எங்கள் காட்டுக்கு லாய்க்கப்படும்.
வெயிலுக்கு இதான் லாய்க்கும்.
அது லாய்க்கு
ஓ, மற்ற மாடு வெயிலுக்கு தாங்காதுன்னா.
தாங்காது.
சரி, பால் எவ்வளவு இருக்குல்ல?
ஐயா அஞ்சு லிட்டர் சொல்லியிருக்காரு.
மூணு ரெண்டு.
ஆமாம், நம்ம கணிப்பு சாப்பாடு போட்டால் ஒரு ஆறு லிட்டர் ஆயிராதா அப்படின்னு ஒரு கணிப்பு.
ஓ, ஆ, என்ன தீவனம் கொடுத்தா நல்லா பால் கறக்கும்?
தீவனம் நம்ம போடுறத பொறுத்து இருக்கு. இருபதாயிரம் ஆகுதுயா,
ஒரு மாடு ஒரு கண்ணுட்டி இருபதாயிரம் தான்.
இருபதாயிரம்.
ஆ, இருபதாயிரம் விலை குறவுல.
வேற குழம்புன்னா இது இப்போ ஈனிய ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிட்டலா
ம் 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 கிடாரி தானே?
கிடாரி தான்.
ஆ, ஆமா, இது தான் முதலாயிரம்ல உங்களுக்கு.
என் முதல்ல ஆவுக்கணும்லையா?
கண்டிப்பா.
ஆ ஆமாம், கொஞ்சம் தேத்தனம் கொண்டு போய்
கொஞ்சம் மெலிவா இருந்த மாதிரி இருக்கா மாடு? மெலிவு மாடு தான் வாங்கணுமா?
வாங்கணும். ரொம்ப தடி மாடு வாங்கினா லைக் படாது.
ஆ, மெ- வீட்டுல போய் மெலிஞ்சிரும்னா அது இதுக்கு.
இதுதான் நல்லா மெலிஞ்சிரும். இதுனா கொஞ்சம் சாப்பாடு போட்டு போட்டு
நீங்க வியாபாரியா விவசாயியா?
நாங்கள் வந்து வியாபாரி
வியாபாரி. நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்க.
வாங்கி கொடுத்தோம்.
பரவாயில்ல, இருபதாயிரத்துக்கு ஒரு மாடு கண்டுட்டீங்கன்னா நல்லபடியா வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆ சரியா.
ஆனா இது என்ன ரக மாடு எனர்ஜி? பசு மாடு கிர் கிராஸ்.
கிர் கிராஸ். ஆமா, மொத்தம் கண்ணுக்குட்டி காளை கண்ணுக்குட்டி கிர் கிராஸ் கண்ணுட்டி தான்.
கண்ணுக்குட்டி ஆ, பால் எவ்வளவு இருக்கும்?
பதினாலு லிட்டர் சொல்ல பன்னெண்டு லிட்டர் தப்பு இருக்காது. ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் தப்பு இருக்காது.
அப்படியா? எத்தனாவது ஈத்து?
ரெண்டாயிரத்து நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுதேன்.
எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை
முப்பத்தெட்டு ரூபா வரை கேள்வியில நிற்கி.
எவ்வளவுனா கொடுக்கலாம்?
நாற்பதுக்கு மேலே வந்தால் கொடுக்கலாம். வேற எல்லாம் கொஞ்சம் குறைஞ்ச கறவை மாடு. மொத்தம் பதிமூணு மாடு வந்து அஞ்சு மாடு நிற்கிது. வேற எல்லாம் வித்துருச்சு.
ஆ, குணத்துக்கு எப்படி இருக்கு?
தங்கமா இருக்கும். குணத்துல ஒரு சின்ன தப்புன்னு சொல்ல முடியாது.
நல்லா இருக்கு.
ஆமா, ஆறு பல் கிடையாது.
ஓகே, வாங்கிட்டு போனா லாபம் தானே.
ஆமா ஆமா, மாட்டை பிடிச்சு காட்டுற மாதிரி எந்த தப்பும் கிடையாது.
சுழி கிளியெல்லாம் ஜம்முன்னு இருக்கா? ஓ, நல்லா இருக்குண்ணா மோ சைஸ்.
பேச காட்டுறேன்.
ஆ ஆ ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஃபுல்லா ஃபுல்லா
தனியா விட்டா பா- பார்க்க இதாக தான் இருக்குண்ணே. சரி, உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன் அப்போ.
six three eight four eight double nine six five six.
ah Okay, காம்பு கம்புலாம் நல்லா இருக்கா?
நல்ல பூங்காம்பு, நல்ல குணம் குணமான மாடு. பின் பின்மடி வேணா எடுத்துக்கலாம். நல்ல பைசா.
பத்து கறக்கும்.
பன்னெண்டு பன்னெண்டு கறக்கும் தப்பு இல்லாம.
ஓகே, பத்து குறையாதுக்கா? என்ன காரணம் ஒண்ணுன்னா மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும் இது?
ஆ, பத்து குறையாது, பத்து குறையாது. காட்டு மச்சலுக்கு ஏத்த மாடு.
நல்லா இருக்கும்.
ஆமா.
இது எல்லாமே கிடாரி கண்ணுட்டி, பெட்ட கண்ணுக்குட்டி வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறாங்களாம். வியாபாரி வாங்கி கட்டியிருக்காங்க. பதினோராயிரம் ரூபாய் சொன்னாங்களாம். ஒன்பது ரூபா பத்து ரூபா ரேஞ்சில் வாங்கியிருக்காங்க.
இருந்து கயத்தாறு போகுதுண்ணே.
கயத்தா இருக்கு.
முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தஞ்சு ரூபான்னு வாங்கியிருக்கு.
அஹ் என்ன ரகம் அண்ணாச்சி இது?
ஜெர்சி.
ஜெர்சி. பால் எவ்வளவு இருக்கும் பால்னா?
பால் நாலு நாள் இருக்குமாம்ண்ணே. மாட்டுல பழைய ஜெர்சி மாடு இது. நம்ம நம்ம த இதுல உள்ள மாடு, நம்ம நாட்டு மாடு, லோக்கல் மாடு.
இங்க லோக்கல் மாடு தான். ஆ, வெயிலுக்கு எப்படி?
வெயிலுக்கு நல்லா நிற்கும் மாடு, இளைக்காது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, மேட்ச் மேய்ச்சலுக்கு பிரச்சனை இல்லை. எத்தனாவது ஈத்து அண்ணாச்சி?
ஏன்னா ஈத்து நாலு ஈத்து இருக்கும்.
ஆ, எல்லாம் செக்கப்பும் பண்ணீங்களா? சுழி கிளி எல்லாம்
எல்லாம் கரெக்டாக, சுழியெல்லாம் கரெக்டாக இருக்கு, சம்முன்னு இருக்கு.
ஜம்முன்னு இருக்கு.
எப்படி விலை எப்படி பரவாயில்லையா?
விலை பரவாயில்ல. நாலு நாள் இருக்கு.
மாடு சென மாடா இது வெத்த மாடா?
இல்லை, மூணு மாதம் சென்னைக்கு போட்டிருக்கோம்னு சொன்னாங்க, அதை நம்ம கேட்கல.
சங்கரன் கோயில் போற வழி.
ஆ பரவாயில்ல.
ஆ, நல்ல மாடா இருக்க, வாங்கிட்டு போறீங்களா வித்திருக்கீங்களா?
விற்காம கொண்டு போகிறோம்.
ஏன்
சந்தை கொஞ்சம் சௌகரியமாக இருக்கு.
அப்படியா?
ஆமாம், இருபத்தெட்டு ரூபா சொன்னோம்.
எவ்வளவு சொன்னீங்க? ஆ,
அவங்க இருபது ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளோனா கொடுக்கலாம்?
ஒரு இருபத்தஞ்சு ரூபானா கொடுக்கலாம், அஞ்சுனா கொடுக்கலாம்.
இருபத்தி இருபத்தஞ்சுக்கு மேல எதிர்பார்க்கீங்க.
ஆமாம், பால் ஒரு மூணு நாலு.
பால் எவ்வளவு இருக்கும்? நாலு. ஆ, உங்க ஃபோன் நம்பர் இருந்தா சொல்லுங்க, யாராவது வேணும்னா வாங்கிடுவாங்க.
எண்பத்தாறு எழுபத்தஞ்சி எண்பத்தஞ்சு நாற்பத்தி மூணு ஜீரோ ஒம்பது.
ம், நம்ம ஆட்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துடணும்.
ஆமாம், ஒரு நாலு
எத்தனாவது ஈத்து அண்ணாச்சி? நாலாவது ஈத்து. வாங்கிட்டு போனா எப்படி லாபம்?
வேண்டி போனால் ஒரு மாதம் ஒரு பத்து ரூபா கறக்குங்களா? பால் கறக்குங்களா?
பால் கறக்கணும்.
ஆ, நாலு மாதம் நாற்பது ரூபாய்க்கு கறக்குங்களா?
சரி, ஹெச்எஃப் வெயில்லாம் தாங்குமா?
ஆ, வேண்டி வந்து ஆ மேட்சில் உள்ள.
மேய்ச்சல் உள்ளதுதான். ராஜவல்லிபுரம் மாடு கண்டுகுட்டி காளைங்கண்ணு.
கண்டி காலங்கண்ணு
என்ன ரகம் இந்த மாடு?
மாடு செச்சில கிராஸ்
எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல் வளர்க்கணும் பண்ண மாதிரி?
மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான்.
ஆமா, நாற்பது ரூபா சொன்னாரு.
ஆ, கடைசியில் முடிஞ்சது முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தஞ்சு ரூபா.
எப்படி இருக்கு லாபமா?
லாபம் தான்.
லாபம் தான்.
ஆமா, பால் ஒரு பத்து லிட்டர் இருக்கும்.
பால் எவ்வளவு இருக்கும்? பால்னா அஞ்சு அஞ்சு பத்து எதிர்பார்க்கீங்க.
ஆமா,
வேற என்ன சிறப்பு இந்த மாட்டுல?
மாட்டுல நல்ல மாடு ரெண்டாயிரத்து கிடாரி.